நல்லா பேசுறாங்க எல்லாமே. உன் போல இருக்காங்க வீட்டாளு பூரா. ஒரு கடை கூட சும்மா இருக்கு பாப்பா.
என்னைய மாதிரியே.
அக்கா, பாப்பா, ஒரு கடை அந்த ஸ்டேஷனரி ஸ்டேஷனரி பக்கத்துல.
ஆமா. ஆமா, நாங்க பார்த்தோம். மாடி வீடு வாடகைக்கு விடப்படுது.
ம்.
அந்த ஹோட்டலுக்கு மேல ஒரு வீடு.
அந்த வீடு வேணாம், கீழே கடை சும்மா இருக்கு.
ஆ, கீழே கடை சும்மா இருக்கு.
பூட்டியே தான் இருக்கு.
மாமாட்ட கேட்க சொல்றேன்.
பூட்டியே தான் இருக்கு.
சைடுல பாத்தீங்கன்னா தர்பூசணி பழம்.
எல்லாம் வெளிய லீக் ஆயிருக்கு. ஓய்,
காலைல எல்லாரும் கூப்பிட்டு பாப்பா.
தள்ளி வை, யாரும்
கார்த்தி என்ன பண்ண போற?
முட்டை முட்டை ஊத்த போறானா?
அதான் ஊத்துனேன்.
ஊத்தவா கார்த்தியே?
வேண்டாம்க்கா.
சபா. கல்ல வச்சு பத்த வச்சிட்டியா?
வச்சுட்டா வச்சுட்டா.
அந்த பையனும் சேர்ந்து வேலை பார்க்குறேன்.
ஆமா சித்தி, எங்க வந்து குடுத்துட்டு போவேன், இங்க வருவான்.
உன் பிள்ளைனா அப்படி செய்வானா?
என்னால போக முடியலன்னா
மூணு ரெண்டு பையங்கம்மா, ரெண்டு பையங்க, அம்மா அப்பா நாலு பேரும்
ஃபர்ஸ்ட் ஒருத்தன் ஹோம் ஒர்க் பண்ணுவான். ஏன் சித்தி?
போகணும்.
ஹோம் ஒர்க் பண்ணுவான், அது வரைக்கும் அவன் வேலை பார்ப்பான்.
ஸ்கூல் படிக்கிற பசங்களா?
ஆமா.
அடுத்து ரெண்டாவது அந்த பையன் ஹோம் ஒர்க் முடிச்சுட்டு மாத்தி மாத்தி பண்ணுவாங்க சித்தி. ஏன் மம்மி ஃபோன்.
போன் அடிக்குது
இரு இரு, தள்ளு.
ஆமா.
இந்தா.
ஹலோ, என்ன?
யார், எங்க அப்பாவா?
வீட்டுக்காரர்.
நான் கிளம்பிட்டேன். சாப்பிட்டு சோத்துக்கு தண்ணி ஊற்றி வேணாலே.
உங்க வீட்டுக்காரர் போன விட்டுட்டு இருக்க முடியலையா?
என்ன என்ன?
காலையில வடிச்ச சோறு
ஏன் குடுத்தாரு தாழ்மை ஊத்துறோம்.
சாப்பிட்டு கலக்கத்துக்கு தண்ணி ஊற்றிடுங்க.
நல்லா இருக்கும். கலக்கி கலக்கி அடி போடுற.
அதான் இது.
உங்களுக்கு வேணாம்.
நானும் ஒரு இருடி வீடியோ எடுக்கிறேன்.
காலையில சாப்பிட்டு தண்ணி ஊற்றி அது ரொம்ப போயிடும்.
வா, நல்லா இருக்கும்.
ஆமா, நீ இப்பயே சாப்பிட்டாங்க, சாப்பிட்டு தண்ணி ஊற்றுவாங்க. குழம்பு கொஞ்சம் தான் இருக்குது. இல்லை பிடிக்கலன்னா கடையில் சாப்பிட்டு தண்ணி ஊற்றிட்டு.
கலக்கி.
கலக்கி நல்லா கலக்கும்.
சரி, நான் கிளம்பிட்டேன். சரி.
ஊத்தவா?
ஆ, ஊத்து.
பரவா பையன், செவத்த பையன்.
ம். சால்னா கொஞ்சம் ஊத்துனியா?
ஆ, ஊத்துனேன் ஊத்துனேன்.
மாமா இதெல்லாம் எனக்கு எடுக்க மாட்டியா?
என்ன இருங்க வர்றேன், நான் கலக்கி எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ, போப்பா வேடு.
என்ன?
ரெண்டு கருவேப்பிலும்
ரெண்டு கருவாப்பயலுமா? அப்பாவையும் பாண்டியும் சொல்றேன்.
போடு போடு போட்டாங்க உங்க அப்பே.
அம்மாச்சி கருவேப்பிலை சொல்லிட்டு வச்சுட்டா.
சரி.
சோறை சாப்பிடு, சாப்பிட்டு தண்ணி ஊற்றினேன். அவனுக்கு இருந்துச்சு, அவனுக்கு கொண்டு வேணாம், நீ தண்ணி ஊற்றிட்டு பாடுன்னு. ஆயிட்டு யாருன்னு பாப்பா கேட்குறேன். அந்த கருவாப்பையதே யாரு?
அப்பாவையா?
பாண்டியா கேட்டா இல்லை, புருஷே
புருஷனுக்கு மரியாதை இல்லாம போச்சு தமிழ்நாட்டுல.
கணேசே.
ஆ, கருவாப்பையன் என்ன? ஆமா.
அம்மா கிட்ட போய் கேளு, தாத்தாவோட பேர் கூட சொல்லாது.
ஆமா, உங்க தாத்தா கழட்டி விட்டுருவார்ல.
நீ என்னன்னா கருவாப்பையன்.
ஓ.
அது ஜாலியா சொல்றேன்.
அதான் சம்பளம் வாங்கினா பாத்துக்கோ.
அதான் சம்பளம் மட்டும் வாங்குற, சம்பளம் வாங்கும்போது மட்டும் என்னங்க வாங்க போங்கங்கிற, சம்பளம் கொடுக்கலன்னா மட்டும் உனக்கு கருவாப்பையலா?
சம்பளம் கொடுத்துட்டாலும்
என்ன தானியா?
பேச்சு பேச்சு வாங்க வேண்டியது இந்த வாரம்.
ஏச்சு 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 வாங்க போதான்
ரைட்ல.
கணேசனை ஏச்சிட்டாலும் ஊத்திட்டியாடி?
அம்மா சுடுது பொரோட்டா.
என்னாச்சு? புரோட்டாவா?
பொரோட்டானாலே மாறன்.
கொண்டு வரேன்டி. ஒருத்தி மாறன் புரோட்டா மாறன் புரோட்டான்ட்டு கிடக்கா.
நான் தான் கேட்டேன், நான் தான் கேட்டேன்.
குடுதாயா?
இன்னொரு கேன்ல இன்னொரு கேன் இதுல டம்ளர் கொண்டு வந்து
சரி சரி, எதுக்கு இவ்வளோ சவுண்டு? சரி குடி குடி.
ஏன் பாப்பா?
கிறுக்கு.
கீழே ஒரு தூக்கு வந்துருமா?
ஆமா, பிசாசு மாதிரி கத்துவா.
எதுக்கு?
தண்ணி அவன் மொத கேட்டாடி கொண்டு வந்தே இவ புடுங்கி குடிச்சிட்டா, அதுக்குதான் அந்த கத்து.
நீ குடிச்சானா குடிச்சானா நீ ஒரு சிலுவு கறிமாவா குடுக்காணி இவ எப்பயுமே சிலுவு காப்பி
ஆமாம்மா நெசமா. நான் திட்டினேனா எம்மா நேசரா திட்டாத அப்படிம்பா. சரிட்டு பேசாம இருந்தோம்னா இவ பக்கத்துல பட்டு சிலுவுத்துக்கிட்டு இருப்பா அவளை. சரியான அழுத்தி தானியா.
குடுக்காணி
நீ வரதுக்குள்ளே காத்தி நாங்க சாப்பிட்டு.
பைய குசுவி பானை கலச்சு போடுவா.
மிஸ்டர் செழியனும் மிஸ்டர் பி.
பைய
ஐயோ ஐயோ,
பானை குளம் போட்டாலும் பாசம் 10 ரூபா.
ஊத்திட்டியா?
ஏ பாப்பா, என்ன பண்ற?
கலக்கி கலக்கி போடுறான். ஆனா அது கலக்கி மாதிரி தெரியல, நீ ஆம்லெட் போடுற மாதிரிலாம் இருக்கு.
கொஞ்சம் நம்மளா செஞ்சா அது திங்கிறதுக்கு மனசு வராது, அதனால கொஞ்சம் வேக வச்சிருவேன்.
எங்க? Array good.